வணக்கம். செல்வகுமாரின் 2025 நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. 2025 குளிர்கால மழை, அதாவது வடகிழக்கு பருவமழை நிறைவு எப்பொழுது, குளிர்கால மழை எப்படி இருக்கும், தொடர்ந்து கோடை மழை, அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், நீண்டகால வானிலை அறிக்கையை விவசாயிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் சமர்ப்பிக்கிறோம். தற்பொழுது விவசாயிகளுக்கு பல இடங்களிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர்களுக்கு அடுத்த பயிர் செய்வது என்ன என்பது வினா எழுப்புகிறார்கள். ஒன்று. அடுத்தது, கோடைகால பயிர் எதை செய்யலாம்? வெங்காயத்தை செய்யலாமா, தக்காளியை செய்யலாமா, கொத்தமல்லியை செய்யலாமா, மழை பொழிவு எப்படி இருக்கும், இவை தொடர்பான ஆய்வறிக்கை. சரி, அடுத்தது கேட்கிறாங்க, தொடர்ந்து நீண்டகால வானிலை அறிக்கை நாம் எப்படி செஞ்சாலும் இப்போ என்ன 3 மாத பயிர் போடுறதா, 6 மாத பயிர் போடுறதா, அல்ல மழையே தெரியலன்னா ஒரு வழியா மரப்பயிர் போடுறதா, இப்படியெல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்கறதுனால இப்படி இந்த நீண்ட கால வானிலை அறிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னொன்று, ஒரு சில பேர் அடுத்தடுத்து நம்ம நீண்ட கால வானிலை அறிக்கை வழங்கும் பொழுது நாம் அறிவியல் பூர்வமாக கடல் நீரோட்டம், கடல் வெப்பம், எல்னினோ லானினா அமைப்பு ஆய்வு, எம்ஜிஓ அமைப்பு ஆய்வு, கடல் வெப்பத்தோடையும் நீரோட்டத்தையும் இணைத்த ஆய்வு தான் நம்மளுடைய முதலிடமாக கையை பிடிச்சிருக்கோம். கடல் வெப்பமும் நீரோட்டமும் தான். அப்புறம் தான் வளிமண்டலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவையெல்லாம் இணைத்து அறிவியல் பூர்வமாக வானிலை அறிக்கை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் நீங்கள் அறிய வேண்டும். ஆகவே நீண்டகால வானிலை அறிக்கையில் எப்பொழுதுமே அந்த அறிவிக்கப்பட்ட குவான்டிட்டி மழை அது எல்லாமே மாறாது. நிகழ்வுகளோட தான் நம்ம என்ன சொல்றோம், ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வழித்தடத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு நிகழ்வு எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துறாது. அதனால ஒரு நிகழ்வு ஒரு ஊர் வழியாக போனால் அந்த ஊரில் மழைப்பொழிவு கிடைக்கணும்னு கிடையாது. இப்போ லட்சத்தீவு மாலத்தீவில் இருக்கிற நிகழ்வு கூட கடலூரில் மழைப்பொழிவு கொடுக்குது. நேற்றைக்கு அரபிக்கடல் போன நிகழ்வு கூட திருவண்ணாமலைக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு நேற்றைக்கு அச்சுறுத்தும் மழைப்பொழிவை கொடுத்தது திருவண்ணாமலையில் நேற்றைக்கும். ஆக இப்படி எங்கேயோ இருக்கக்கூடிய நிகழ்வு இரு காற்று இணைவு ஒரு இடத்துல ஏற்படுத்தும். புரியுதுங்களா? அடுத்து வரக்கூடிய நிகழ்வு கூட நேரடியாக இங்கே வராமல் இலங்கைக்கு தெற்கே இருந்து கொண்டு நீராவி காற்றை குளிர்காற்றை ரெண்டையும் தமிழ்நாட்டில் இணைக்கிற காரணத்தினால அடுத்து மழை வரப்போகுது. ஆக நிகழ்வு நம்ம ஊர் வழியா போனால் தான் மழைன்னு கிடையாது. இரு காற்று இணைவு இடம் எங்கே என்பதுதான் நம்ம கணக்கீடு. இரு காற்று இணைவு, குளிர் நீராவியும் வெப்ப நீராவியும், குளிர் காற்றும் வெப்ப நீராவியும் எங்கே சந்திப்பை ஏற்படுத்தி எங்கே குளிர்வித்து நீராவி நீராக மாறப்போகிறது என்கின்ற அறிக்கை தான் நாம சமர்ப்பிக்கிறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஆக பொதுவாக ஒரு இடத்துல ஒரு கடந்த ஆண்டு இந்த போலவே இந்த ஆண்டு பெரிய அளவிலே ஒரு பாதிப்பை கொடுக்கல மழை. அதே நேரத்தில் யாருக்கும் மழை பெய்யாமலும் போகவில்லை. சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழியும் என்று சொல்லியிருந்தோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு ஆய்வு நிறுவனங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு குறைவாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்ப தூத்துக்குடிக்கு மட்டும்தான் குறைவா இருக்கு, தென் மாவட்டங்களுக்கு சராசரி மழை கிடைச்சிருச்சு. கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைச்சிருக்கு. நீலகிரிக்கு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கு, அதுவும் கிடைச்சிரும். ஆக டெல்டா மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் பிளஸ் சொன்னோம். ஆனால் அது டெல்டா மாவட்டங்கள்ல நாகப்பட்டினம் திருவாரூர் பெய்யலனா கூட திருவாரூர் வடக்குக்கு வடக்கே மயிலாடுதுறையும் அதனை ஒட்டி உள்ள கடலூர் கடலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் அதிகமான மழை பொழிவும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு கூட ஏற்பட்டது நினைவிருக்கலாம். ஆனால் பரவலான மழை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே அதிகமாக பெய்யும். புரியுதுங்களா? அப்படித்தான் மழை பொழிவே இருக்கும் எல்லா காலமுமே. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு இடத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரு குறிப்பிட்ட இடத்துல பெய்து அந்த மாவட்ட சராசரியை கூட்டிவிடும். ஆனால் ஒரு பக்கம் ஒதுக்கி இருக்கும். இப்படித்தாங்க இருக்கும் எப்பொழுதுமே. நாம் கணக்கு எல்லாமே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு என்பதுதான். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளே பெய்யாம ராமேஸ்வரத்தில் பெய்தாலும் அது ராமநாதபுரம் கணக்கில் தான் வரும். புரியுதுங்களா? அதே போல டெல்டா மாவட்டங்களில் பெய்யாம கோடியக்கரையில் பெய்தாலும் அது டெல்டா மாவட்ட கணக்கில் தான் வரும், நாகப்பட்டினம் மாவட்ட கணக்கில் தான் வரும். ஆகவே அதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். மழைப்பொழிவு எல்லாமே குறைந்த நேரத்தில் அதிக மழை தரும், அதுவும் குறைந்த நேரத்தில் பெய்து விட்டு ஓய்ந்து விடும், அதிகமாக பெய்துடும் குறைந்த நேரத்தில் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண்டு முழுவதும் சீரற்ற மழை இருக்கும் என்பதையும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால நமக்கு தேவை இப்பொழுது முதல் நடவடிக்கையாக பண்ணை குட்டை அமைத்தல் கண்டிப்பாக கைவசம் வேண்டும். நீண்ட காலமா சொல்லிட்டு இருக்கேன், 10% இடத்துல பண்ணை குட்டை அமைங்க. எதிர்காலத்துல மழை பொழிவு சீரற்ற நிலை தான் இருக்கும். கோடையில மழை பொழிவுன்னு சொல்லியிருக்கோம். இப்ப அறிக்கையில நான் சொல்றேன் கேளுங்கப்பா. அதாவது இப்பொழுது தென்மேற்கு வடகிழக்கு, மன்னிக்கவும், வடகிழக்கு பருவமழையானது தற்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதம் பொங்கல்ல கூட தொடர வாய்ப்பு இருக்கு. உடனடியாக வடகிழக்கு பருவமழை பின்வாங்கிடாது.
அதாவது இப்போ இருக்கிற நிகழ்வு 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளில் நிகழ்வு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கேரள கடலோரம் வரைக்கும் போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 8, 9, 10, 11லையும் அந்த மழைப்பொழிவு கொஞ்சம் வலுவாக தருகிறது. அப்போ இந்த நிகழ்வை விட அடுத்த நிகழ்வு அதிக மழைப்பொழிவு தான் தெரிகிறது என்பதை புரிந்து கொள்ளணும். ஆகவே அரபிக்கடல் பக்கம் அந்த நிகழ்வு வந்தால் கூடுதல் மழைப்பொழிவு இது அடுத்த நிகழ்வு கொடுக்கும். அரபிக்கடல் பக்கம் வராமல் லட்சத்தீவு பக்கமே இருந்தால் இரு காற்று இணைவு என்பது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களே அடுத்த நிகழ்வும் ஏற்படுத்தும். ஆகவே நிகழ்வு முதல் நிகழ்வு எங்கே போகிறது, அடுத்த நிகழ்வு எங்கே போகிறது எல்லாம் கணக்கில் இருக்கிறது. சரி, முதல் நிகழ்வு அரபிக்கடல் பக்கம் போனால் பொங்கலிலேயும் மழைப்பொழிவு தெரிகிறது. ஏன்னா உடனடியாக மழைப்பொழிவு 11ஆம் தேதி நிறைவு பெற்றிடாது. 12, 13, 14, 15 கூட மழைப்பொழிவை கர்நாடக பகுதிகளிலையும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு பாருங்க, அதாவது மேற்கத்திய இடையூறும் காற்று சுழற்சியும் வட இந்தியாவில் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. இப்போ வட இந்தியாவில் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்னால மழைப்பொழிவு, அதே போல காற்று சுழற்சினால மழைப்பொழிவு எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது வட இந்தியாவில். ஆக வட இந்தியானா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கிறது உள்பகுதியில். அதே போல இன்னும் அப்படியே கிழக்கு நோக்கி மழைப்பொழிவு முன்னேறி கொண்டிருக்கிறது. இப்படித்தான் மழைப்பொழிவை இந்த ஆண்டு குளிர்காலத்தில் வட இந்தியாவில் மழைப்பொழிவு வலுக்க இருக்கிறது. குளிர்கால மழை வட இந்தியாவில் வலிமையாக தெரிகிறது. வட இந்தியாவில் உறைபனி குளிருக்கு இடையே மழை பொழிவும் அதிகமாக தெரிகிறது. இந்த குளிர்கால மழை ஜனவரி பிப்ரவரி மழை, மார்ச் ஏப்ரல் மழை கூட வட இந்தியாவில் மேற்கத்திய இடையூறு காரணமாக மழைப்பொழிவு மேற்கத்திய இடையூறு இமயமலையில் செல்வது வட இந்திய நிலப்பகுதிக்குள் இறங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காஷ்மீர் வழியா போகக்கூடியது பாகிஸ்தான் வழியாக, அதாவது பாகிஸ்தானோட வடக்கு பகுதி வழியாக போகாமல் லாகூர் வழியாக பஞ்சாப் மற்றும் டெல்லி வழியாக இது இமயமலையோட அதாவது நம்முடைய தெற்கு சரிவிலே நேபாளம் மற்றும் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வழியாக கூட வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதனால குளிர்கால மழை வட இந்தியாவிலே அதிகமாக தெரிகிறது. புரியுதுங்களா? அப்போ குளிர்கால மழை வட இந்தியாவில் பெய்யும் பொழுது குளிரோட தாக்கத்தில் என்னாகும்? குறைவாக இருக்கும். இருந்தாலும் குளிரும் மழையும் இணைந்த வானிலை இந்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் தமிழ்நாட்டிலே தெரிகிறது. புரியுதுங்களா? முற்றிலுமாக ஒட்டுமொத்தம் ஜனவரி பிப்ரவரியில வெறும் குளிர் மட்டும் கிடையாது, இடையிடையே தூறல் நனைக்கும் மழைகள் வாய்ப்பு தெரிகிறது தமிழ்நாட்டிலே பொங்கலுக்கு பிறகு. அதாவது குடியரசு தினத்தில் கூட ஒரு தூறல் நனைக்கும் மழை பொழிவுகள் தெரிகிறது. டெல்லியில குடியரசு தினத்தில் கூட மேற்கத்திய இடையூறு காரணமாக மழை பொழிவு தெரிகிறது. பாருங்க, குடியரசு தினத்தில் கொடியேற்றும் பொழுது டெல்லியில ஒரு மழை இருக்கும், அதையும் பாருங்க. ஆகவே மழை பொழிவுகள் குளிர்காலத்தில் வட இந்தியாவிலே கொஞ்சம் வலிமையாக தெரிகிறது மேற்கத்திய இடையூறு காரணமா. அது தமிழ்நாட்டிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனால இந்த ஆண்டு நிகழ்வுகள் வரும் பொழுது தமிழ்நாட்டிலே லேசான மழை, நனைக்கும் மழை பொழிவுகள்லாம் ஜனவரி பிப்ரவரியிலையும் தெரிகிறது. புரியுதுங்களா? அடுத்தது கடல் வெப்பம் உயர்ந்தே இருக்கிறது, 29 டிகிரி இருக்கிறது. தென்சீன கடற்பகுதியில் 30 இருக்கிறது, 29க்கு குறையாமல் இருக்கிறது. சுமத்ரா தீவை ஒட்டி 30 இருக்கு பரவலா, பிலிப்பைன்ஸை ஒட்டி 30 இருக்கு. ஆக கடல் நீரோட்டம் வலிமையாக இருக்கிறது. இலங்கையை ஒட்டிய பகுதிகள், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மிக ஸ்ட்ராங்கான வலிமை. உலகத்திலேயே வலிமையான நீரோட்டம் கொண்ட கடற்பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தான். அதுவும் இலங்கைக்கும் அந்தமானுக்கும், இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட பகுதி, குமரி கடலுக்கு தெற்கே மாலத்தீவுக்கும் சுமத்ராவுக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வலிமையான நீரோட்டம் கண்ட உலக கடல் பகுதியாக தெரியுது. ஆக இவையெல்லாம் வடகிழக்கு பருவமழையை நீட்டிக்க செய்வதற்கும், பெரிய அளவிலே கொட்டி தீர்க்காவிட்டாலும் தூறல் சாரல் பனிப்பொழிவை ஏற்படுத்துவதற்கும் குளிரை கொடுப்பதற்கும் நிகழ்வுகளை அமைத்து கொண்டு குளிரை ஈர்ப்பதற்கும் எல்லாமே பனியும் குளிரும் மழையும் சாரலும் தூறலும் என்று ஜனவரி பிப்ரவரி ஓடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது மார்ச். மார்ச்சை பொறுத்த வரைக்கும் மழை தெரிகிறது. மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு சூரியனின் குத்துக்கதிர் வரும். இப்பொழுதே கடல் சாதகமாக இருக்கு, வளிமண்டலம் மட்டும்தான் சாதகம் இல்லை. அப்போ மார்ச் மாதம் வளிமண்டலம் சாதகம் அமையும் போது காற்று சுழற்சி மழைப்பொழிவுகள் மார்ச்சிலேயே தெரிகிறது. ஆக வட இந்தியாவில் மார்ச்சில் கூட மேற்கத்திய இடையூறால் மழைப்பொழிவு கொடுக்க தெரிகிறது. இந்த ஆண்டு பொறுத்திருந்து பாருங்க, இந்த ஆண்டு வித்தியாசமான வட இந்தியாவோட குளிர்கால மழை இருக்கும். நீங்க தயவு செய்து வானிலை அறிக்கையை கேட்டுட்டு வரணும். ஏன் வானிலை அறிக்கையை கேட்கலனா கூட இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட ரிப்போர்ட்டை பார்க்கணும். எங்க மழை பொழிஞ்சிருக்கு வட இந்தியாவில், எதனால மழை, செயற்கைக்கோள் படங்களை பார்க்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுட்டே வரும். ஆக இந்த ஆண்டு குளிர்கால மழை வட இந்தியாவில் கூடுதலாக இருக்கிறது. அதோட தாக்கமாக குளிர்காலத்தில் தமிழ்நாட்டிலும் மழை, தூறல், சாரல், குளிர் எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும். இதான் என்ன நிகழ்வு. மேற்கத்திய இடையூறு என்பது ஒரு தாழ்வு நிகழ்வு, அது அங்க மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் எந்த தாழ்வு நிகழ்வும் வரவில்லை, கடல்ல இருந்து கொண்டு இங்கே தூறல் சாரலை கொடுக்கும். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். சிஸ்டத்துக்கு செட்டிங் செட் ஆகிறது வந்து ஏப்ரல் மே. சிஸ்டத்துக்கு செட்டிங் செட் ஆகிற ஏப்ரல் மேல நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு கோடை காலத்தில் சிஸ்டம் வரும், தமிழ்நாட்டுக்கு வரும், மிக வலிமையான மழை தரும், வெயிலும் இருக்கும். சிஸ்டம் வரும்பொழுது மழை, கரை கடந்து போனதுக்கு அப்புறம் வெயில். புரியுதுங்களா? சிஸ்டம் தொடும் வரை வெயில், சிஸ்டம் தொட்ட பிறகு மழை, தொட்டு உள்ளே வரும்போது நல்ல மழை, விலகி போனதுக்கு அப்புறம் மழை தீவிரம் குறையும், முற்றிலுமா விலகிய பிறகு மீண்டும் வெயில் வரும். இப்படித்தான் வானிலை இருக்கும். கோடையில வெயிலும் இருக்கும், மழை இருக்கும். ஒட்டுமொத்த வெயில் சராசரியாக இருக்கும், மழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும்.
ஆனால் நீங்க மழை பொழிவு பொழிகிறது என்று நீங்க என்ன செய்யக்கூடாது? உடனடியாக ஏதேனும் கோடை விவசாயத்துக்கு உடனடியாக இறங்கிடக்கூடாது. இறங்கிடலாம். எப்ப இறங்கலாம்? கைவசம் தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ள, அதாவது அமைப்பை, மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு நீங்க பணியை தொடங்கணும். சரி, இன்னைக்கு உங்க கைவசம் தண்ணி இருக்கா? இல்ல. சரி, ஏற்படுத்தும் பொழுது தொடங்குங்கள். எப்போ உங்களுக்கு ஏற்படுத்த முடியும்? சிலருக்கு இன்றைக்கு நிலைமையிலேயே ஏரி குளம் நிரம்பியிருக்கு, சிலருக்கு இன்றைய நிலைமையில பாதி ஏரி நிரம்பியிருக்கு, சிலருக்கு நிரம்பவே இல்லை. எப்போ நிரம்புதோ அப்போ விவசாயத்தை கைவசம் தண்ணீர் வைத்துக் கொண்டு தொடங்குங்கள். ஆனால் உங்கள் ஏரியை சில மாவட்டங்களில், எல்லா மாவட்டமும் இல்லை, வடகிழக்கு பருவமழையிலே நிரப்பல, இது கோடையில் வந்தா நிரப்ப போகுது அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு சில மாவட்டங்களுக்கு நிகழ்வு வரும் வழித்தடத்துல சும்மா கண்ணை மூடிட்டு இருக்கக்கூடாதுங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. வட இந்தியாவில், மன்னிக்கவும், வட தமிழ்நாட்டிலே திருவண்ணாமலையில ஒவ்வொரு மழையும் அச்சுறுத்தலை கொடுக்குதுங்க. நேற்றைக்கும் ஏரி உடைக்கிற கண்டிஷன் போயிடுச்சு. திருவண்ணாமலையில சற்று பலகையிலிருந்து வழிந்தோடுது தண்ணீர். ஆனால் அது சற்று பலகையில வழியாம திறந்து விடாம, அளவா திறந்து விடாம இருந்ததுன்னா உடைப்பட்டு விடும். அந்த அளவிற்கு வழிய வழிய தண்ணீர் இருக்கிறது அவலூர்பேட்டை 2 ஏரியிலையும். இன்னும் திருவண்ணாமலையில சேத்துப்பட்டு சுற்று வட்டார திருவண்ணாமலை இன்னும் ஏரிகள்ல மழை. ஆகவே ஒரு பக்கம் ஏரிகள் நிரம்பி இருக்கிறது, அதற்கும் நாம் தான் வானிலை அறிக்கை சொன்னோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல குற்றால அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்படும், நலுமுக்குள்ள 50 சென்டிமீட்டர் மழை பெய்யும், கொடைக்கானல்ல பாறைகள் உருளலாம். அதே போல திருமூர்த்தியில மழை பெய்யும், அமராவதியில தண்ணீர் வரும், உபரி நீர் திறக்கப்படலாம், பழனியில மழை பெய்யும், ஆமாம் காவிரிக்கு தண்ணீர் 1 லட்சம் போனது. இதெல்லாம் நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு சில சிஸ்டங்கள் மழைப்பொழிவை ஒரு சில இடங்களுக்கு கொடுக்கவில்லை என்பதற்காக சொல்லக்கூடாது. ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வரக்கூடிய கோடையில ஏதாவது ஒரு சில மாவட்டங்களுக்கு ஏரிகளை நிரப்பும் அமைப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அது ஏற்கனவே திருவண்ணாமலை நிரப்பிய ஏரி பக்கமா அல்லது டெல்டாவின் ஏரி பக்கமா அல்லது தென் மாவட்ட ஏரி பக்கமான்னு சொல்ல முடியாது. ஆகவே ஏரி குளங்களை நிரப்பும் அளவிற்கு சிஸ்டம் வழித்தடத்தில் மழை பொழிவு அமையும். சிஸ்டம் வழித்தடத்தில், வழித்தடம்னா போற வழித்தடத்தில் கூட இருக்காது. இருகாற்று இணைவு எங்கே அமைகிறதோ அந்த இடத்துல நிகழ்வு தெற்கே இருந்தால் சில சமயம் வடக்கு இருகாற்று இணைவு இருக்கும், சில சமயம் மேற்கு இருகாற்று இணைவு இருக்கும், சில சமயம் போனதுக்கு அப்புறம் கிழக்கு இருகாற்று இணைவு இருக்கும். ஆகவே சில சமயம் தெற்கு பக்கம் இருக்கும் நிகழ்வுக்கு இரு தெற்கு பக்கம். ஆக குளிர்விக்கும் காற்று எங்கிருந்து வருகிறது, வெப்பநீராவி எங்கிருந்து வருகிறது, இரண்டு காற்று சந்திப்பு எங்கே ஏற்படுத்துகிறது, அங்கே தான் மழைப்பொழிவு இருக்கும். சிஸ்டம் வழித்தடம் மழை அல்ல. அந்த காலம்தான் சிஸ்டம் அதோட வழி சிஸ்டத்துக்கு வடக்கு போகிற மழை பெய்யும்போது அப்போ இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சிஸ்டத்துக்கு வடக்கே தான் மழை பெய்யுங்கிறது. அப்போ இப்போ அப்படி அல்ல, சிஸ்டம் சிறிய நிகழ்வு கூட அதிக மழை தருகிறது. இதெல்லாம் புரிஞ்சுங்க. கோடையில் குளங்கள் நிரப்பும், ஏரி நிரப்பும் மழைப்பொழிவு தெரிகிறது. புரியுதுங்களா?
அது எல்லாருக்கும் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கணும். வழித்தடத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு சொல்லியாச்சு. அடுத்தது தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் கண்டிப்பா. ஏன் இதற்கு நான் சொல்றேன்னா சார், வடகிழக்கு கோடையில மழை பெஞ்சாச்சுன்னா தென்மேற்கு பருவமழை பெய்யாதுன்னு ஒரு கவலையில் ஆழ்ந்துருவீங்க. ஏற்கனவே அணைகள் நிரம்பி இருக்கு. கண்டிப்பா தென்மேற்கு பருவமழை அணைகளை மீண்டும் நிரப்பும். முன்கூட்டியே மழை பொழிந்து முன்கூட்டியே மேட்டூர் உள்ளிட்ட அணைகள்லாம் திறக்க வாய்ப்பு இருக்கு ஜூன் 12ஆம் தேதிக்கு முன்னாடியே. இவையெல்லாம் வருங்காலத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறப் போகிறது. அது தென்மேற்கு பருவமழை நிகழ்வு கேரளாவில் இருந்து கொண்டே மழை பொழிவை கொடுக்கும், வட இந்தியாவிலையும் கொடுக்கும். அடுத்தது வடகிழக்கு பருவமழையும் சராசரி கூடுதல். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2025 வடகிழக்கு பருவமழை, இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கூடுதல் நிகழ்வுகள் மழை குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவை தரும் வலுவான நிகழ்வுகளால் மழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக 2025 ஸ்ட்ராங் சிஸ்டம் மழை, குறைந்த நேரத்தில் அதிக மழை, இடைவெளி கொடுக்கும், ஒரு சில இடங்கள் ஒதுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை பொழிவு பொழியும் நேரத்தில் தேக்கி வைத்து பயன்படுத்திக் கொள்வதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். நீண்டகால வானிலை அறிக்கை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே பதிவு செய்யப்படுகிறது. மழைநீர் அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மழைநீர் அமைப்பை ஏற்படுத்தி வருங்காலத்தில் உடனடியாக திடீர்னு மழைநீர் அமைப்பை ஏற்படுத்த முடியாது. கோடையில் பெய்யக்கூடிய மழையும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழையும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழையும் சேமித்து மழை இல்லாத நாட்களிலே நாம் பயன்படுத்துவதற்கு சீரான மழை இல்லாமல் இருக்கும் என்பதனால சீராக தண்ணீரை நாம் வழங்குவதற்காக நாம் கட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வானிலை அறிக்கை என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.